இறைவன். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. அட்லஸ் இதுவரை ஆண்டவர்கள், புராணக் கதைகள், பிரமிப்பு, பிரமாண்டம் பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் வெறும் மாயமானதா? மாயையில் சுற்றப்பட்ட கட்டுக்கதை? ஏனென்றால் இப்போது அவனுடைய தீவு அதன் மேற்பரப்பில் பரந்து விரிந்த வறண்ட, விரிசல் நிறைந்த பாலைவனம் கொண்ட ஒரு தெய்வீகமான தட்டையான நிலப்பரப்பைத் தவிர வேறொன்றுமில்லை. அட்லஸ் தனது காலணிகளுக்கு கீழே உள்ள உடையக்கூடிய மணலை பார்த்து உதைத்தார். உயரமான காற்றில் அது எளிதில் சிதறியது. அவர் எப்படி ஒரு ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும்? மற்றும் ஒரு இராணுவம்? எதனுடன்? மணல் மற்றும் சூரியன்? இன்னும் மோசமானது, அவர் தனது அனைத்து உபகரணங்களையும் இழந்தார். அவரது நம்பகமான ஈட்டி. அவன் தன்னையே குனிந்து பார்த்தான். அவனிடம் எஞ்சியிருப்பது மிக அடிப்படையான வேட்டையாடும் ஆடை மட்டுமே, அவனது மார்பு மற்றும் தோள்களை மறைக்கும் சில கவசங்களுடன் இணைக்கப்பட்டிருந்தது. வானத்தை ஆளும் வல்லமைமிக்க பிரபுக்களில் ஒருவராக இருக்க விதிக்கப்பட்ட ஒருவரை விட அவர் பீரங்கி தீவனம் போல தோற்றமளித்தார். ஆனால் பின்னர் அவன் கண்கள் இன்னும் அவனுக்கு முன்னால் ஒளிரும் அறிவிப்பை நோக்கி திரும்பின. எஸ்எஸ்எஸ் தரவரிசை அல்டிமேட் கச்சா அமைப்பு. கச்சா? ஆம், அதன் அர்த்தம் அவருக்கு தெரியும். கீழ்நிலங்களில், குறிப்பாக சில வளர்ந்த கண்டங்களில், தொழில்நுட்பம் இன்னும் உயிருடன் இருந்தது. மக்கள் விளையாடினார்கள். ரேண்டம் செய்யப்பட்ட குளத்திலிருந்து கியர், கேரக்டர்கள் அல்லது வேறு எதையும் நீங்கள் வரவழைத்த கச்சா அமைப்புகள் பெருமளவில் பிரபலமடைந்துள்ளன. ஆனால் இது கச்சா ஒரு உள்ளார்ந்த திறனாகவா? இறைவனின் அமைப்பாகவா? இப்போது அது முற்றிலும் வேறொன்றாக இருந்தது. புரவலர், உங்கள் மூளை இறுதியாக உதைப்பதை நான் காண்கிறேன். உங்கள் கணினி முறிவுக்கு தயாரா? அட்லஸ் புதிய அறிவிப்பை பார்த்து கண் சிமிட்டினார். அவர் வித்தியாசமாக உணர்ந்தார், ஏதோ ஒன்று போல் உணர்ந்தார், அல்லது யாரோ உண்மையில் அவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஹைப்பிங் அப் செய்யும் சிஸ்டம் நீங்கள்தானா? ஆமா. அப்படியானால் நான் உங்களை என்ன அழைக்க வேண்டும்? நான் அல்டிமேட் கச்சா சிஸ்டம், எஸ்எஸ்எஸ் தரவரிசை அமைப்பு, இது உங்களை வலிமையானதாக ஆக்குவதற்கு வழிகாட்டும். அது ரொம்ப நீளமானது. நான் உன்னை அழைக்கிறேன் ஜாக்பாட். அது நன்றாக இருக்கிறதா? ஜாக்பாட் கூட வேலை செய்கிறது. சரி, ஜாக்பாட், அட்லஸ் தனது கைகளை குறுக்காக கூறினார். இப்போது சொல்லுங்கள், என்னிடம் உண்மையில் என்ன இருக்கிறது? ஒரு எஸ்எஸ்எஸ் ரேங்க் சிஸ்டம் நரகத்தில் அதிகமாக உள்ளது, இல்லையா? நீங்கள் அதில் பந்தயம் கட்டலாம். நேர்மையாக இருக்கட்டும், இந்த உடைந்த அமைப்பில் நீங்கள் வலுவாக இருக்க முடியாவிட்டால், நீங்கள் மற்றொரு குன்றிலிருந்து உங்களை தூக்கி எறியலாம்.
அட்லஸ் கேலி செய்தார். உனக்கு ஒரு முறைக்கு கூர்மையாக நாக்கு இருக்கிறது. உனக்கு யாரும் அடிப்படை பழக்கவழக்கங்களை கற்றுத்தரவில்லையா? இது முரட்டுத்தனம் அல்ல. மகத்துவம் என்பது பேரம் பேச முடியாதது என்பதை நினைவூட்டுகிறேன். நீங்கள் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். செய்தியை படித்ததும் அட்லஸ் சிரித்தார். இந்த தவறான வாய் வடிகட்டி இல்லாத அமைப்பு எரிச்சலூட்டுவதாக இருக்கலாம், ஆனால் அதன் பின்னால் உள்ள வாக்குறுதி புறக்கணிக்க மிகவும் தூண்டியது. அப்படியானால் சரி, சலசலப்பை குறைக்கலாம். ஜாக்பாட், எனக்கு நீங்கள் செய்த முதல் தந்திரம் என்ன? கச்சா திரையை திறக்கிறது. அட்லஸின் முன் ஒரு மெய்நிகர் காட்சி ஒளிரும், மூன்று தனித்தனி பேனல்களை வெளிப்படுத்தியது, ஒவ்வொன்றும் தனித்துவமான வடிவமைப்புகள் மற்றும் பகட்டான தலைப்புகளுடன் ஒளிரும். முதல் பேனர் உடனே கண்ணில் பட்டது. பிரத்யேக character banner. Rate up character, rank S Morgana Nightshade, Eternal Dusk Rani. பாயும் கருப்பு மற்றும் சிவப்பு நிற கவுன் அணிந்த ஒரு அதிர்ச்சியூட்டும் பெண், குளிர்ந்த நேர்த்தியுடன் செதுக்கப்பட்ட ஒரு முகத்தைச் சுற்றி அவரது கருப்பு முடி கொட்டியது. ஒரு காட்டேரி, அதுதான் அவரை தாக்கிய முதல் எண்ணம். அப்படியானால், இந்த கச்சா சிஸ்டம் மூலம் நீங்கள் என்னிடம் சொல்கிறீர்கள், இந்த அழகான காட்டேரி ராணியை எனது துணையாக நான் அழைக்க முடியுமா? அது முற்றிலும் உடைந்துவிட்டது. உங்கள் நம்பிக்கையை கட்டுக்குள் வைத்திருங்கள். சம்மன் விகிதம் அவ்வளவு தாராளமாக இல்லை. நீங்கள் ஒவ்வொரு வாய்ப்பு டிக்கெட்டையும் எரிக்கலாம், இன்னும் எதுவும் இல்லாமல் போய்விடும். பார்த்தாயா, இங்கே நான் உன்னை ஒரு உடைந்த அமைப்பு என்று நினைத்தேன். அடுத்த பேனரை நோக்கி கண்களை திருப்பினான். பிரத்யேக ஆயுத பேனர். ரேட் அப் ஆயுதம், ரேங்க் எஸ், லெஜெண்டரி, இரத்த முத்தமிட்ட அரிவாள். இரண்டாவது பேனரில் நேர்த்தியான மற்றும் கொடிய தோற்றமுடைய அரிவாள் காட்டப்பட்டது. பாரிய, வளைந்த மற்றும் கருஞ்சிவப்பு விளிம்புடன் கரை படிந்துள்ளது. அதன் வடிவமைப்பு முதல் பேனரிலிருந்து காட்டேரி ராணியின் ஒளியுடன் சரியாக பொருந்துகிறது. அதில் தவறில்லை. இந்த ஆயுதம் அவளுக்காக செய்யப்பட்டது. எனவே இந்த பேனர் ஆயுதங்களை வரவழைக்க உங்களை அனுமதிக்கிறது. மேலும் இந்த பிரத்யேக அரிவாள் அடிப்படையில் அந்த காட்டேரி ராணிக்காகவே உள்ளது, இல்லையா? சரியாக. மேற்பரப்பில் உள்ள கச்சா விளையாட்டுகளைப் போலவே இந்த அமைப்பு இவ்வுலகில் வசிப்பவர்களின் பொது அறிவுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்கிறது. கூல் சிஸ்டம் மற்றும் அனைத்தும், ஆனால் ஒருவேளை நீங்கள் சிறந்த ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். அட்லஸ் கண்களை சுழற்றினார். லோயர் லாண்ட்ஸில் அவர் ஒருபோதும் கச்சா விளையாட்டை விளையாடியதில்லை. நிலையான பேனர். மூன்றாவது குழுவானது ஐந்து தனித்துவமான எழுத்துக்களின் வரிசையை காட்டியது, ஒவ்வொன்றும் உறைந்த நடுப்பகுதி ஆயுதங்கள் வரையப்பட்டு தயாராக உள்ளன. அவர்களின் தனித்துவமான கவசம் மற்றும் சண்டை நிலைகளிலிருந்து அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு பாத்திரங்களைச் செய்தார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. தொட்டி, ஆதரவு, கொலையாளி, மந்திரவாதி மற்றும் போர்வீரன். சுவாரஸ்யமானது. ஓ, கச்சாவை உருட்டுவதன் மூலம் இந்த பேனர்களிலிருந்து எழுத்துக்கள் மற்றும் ஆயுதங்கள் இரண்டையும் நான் வரவழைக்க முடியும் என்று சொல்கிறீர்களா? ஆம், புரவலன். பிரத்யேக கேரக்டர் பேனர் மற்றும் பிரத்யேக ஆயுதம் பேனர் அவ்வப்போது புதுப்பிக்கப்படும், தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுத்துக்கள் மற்றும் ஆயுதங்கள் மீதான விலை உயர்வுகளை வழங்குகிறது. இந்த பேனர்களிலிருந்து இழுக்க நீங்கள் கச்சா டிக்கெட்டுகளை பயன்படுத்தலாம். அவற்றின் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பிரத்யேக யூனிட்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸ்டாண்டர்ட் பேனர் எப்போதும் கிடைக்கும். இது எந்த நேரத்திலும் உங்களை வரவழைக்க உதவுகிறது. இருப்பினும் இது நிலையான அடுக்கு எழுத்துக்கள் மற்றும் ஆயுதங்களை மட்டுமே வழங்குகிறது. சரி, அடிப்படையில் இந்த பேனர்களில் ஏதேனும் ஒன்றை இழுக்க நான் பயன்படுத்தக்கூடிய சில வகையான டோக்கன்களை எனக்கு தருகிறீர்கள். சரி. மேலும் அவர்களின் பெயர்கள் குறிப்பிடுவது போல, பிரத்யேக பதாகைகளிலிருந்து எழுத்துக்கள் மற்றும் ஆயுதங்கள் நிலையான பேனரில் காணப்படும் எதையும் விட மிகவும் சக்தி வாய்ந்தவை. அப்படியானால், இரண்டு வகையான கச்சா டோக்கன்கள் உள்ளனவா? ஆம், பிரத்யேக டிக்கெட்டுகள் மற்றும் நிலையான டிக்கெட்டுகள். புரிகிறது. இப்போது நாம் செல்லலாம். இப்போது புரவலரே, உங்களின் பெரும்பாலான இழுப்புகள் ரேங்க் பியில் இறங்கும். ஆனால் ஒவ்வொரு 10 சம்மன்களுக்கும் ரேங்க் ஏ இழுக்க உத்தரவாதம் உண்டு. சரி, ரேங்க் ஏ என்றால் சிறந்த பொருட்கள், ஆம். சரி. மற்றும் பிரத்யேக பொருட்கள் ரேங்க் எஸ் என்றால் அதற்கும் உத்தரவாதம் உண்டா? ஆம். அதிகபட்சம் ரேங்க் எஸ் உருப்படிக்கு உத்தரவாதம் அளிக்க 80 இழுப்புகள் எடுக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ரேங்க் ஏ அல்லது ரேங்க் எஸ் பெறும்போது கவுண்டர் மீட்டமைக்கப்படுகிறது. சரி, எனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்தால் ஒரே 10 புல் பேச்சில் ரேங்க் ஏ மற்றும் ரேங்க் எஸ் இரண்டையும் இறக்கிவிட முடியுமா? உங்கள் எதிர்பார்ப்புகளை கட்டுக்குள் வைத்திருங்கள். சரி, இது உண்மையில் அந்த கேம்களில் மக்கள் எப்போதும் பேசும் கச்சா அமைப்புகளை போன்றது. கூடுதல் வெகுமதிகளை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 100 பிரத்யேக டிக்கெட்டுகளை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் 200 நிலையான டிக்கெட்டுகளை பெற்றுள்ளீர்கள். 10 கனமீட்டர் கொள்ளளவு கொண்ட சரக்கு சேமிப்பகத்தை திறந்துவிட்டீர்கள். மற்றொரு அறிவிப்பு அட்லஸின் முன் கண் சிமிட்டியது.
சரி, இது இன்னும் சிறப்பாக வருகிறது. காற்றில் ஒரு மென்மையான ஒளி பிரகாசித்தது, பின்னர் டிக்கெட்டுகள் செயல்படத் தொடங்கின. அவருக்கு முன்னால் தங்கம் மற்றும் வெள்ளி அட்டைகள் எடையின்றி வட்டமிடுகின்றன. அட்லஸ் கையை நீட்டி அவற்றை கையில் எடுத்தார், ஆனால் விரைவாக முகம் சுளித்தார். அவற்றை கவனமாக எண்ணினான். 50 தங்க அட்டைகள் மற்றும் 100 வெள்ளி அட்டைகள் மட்டுமே. அது பாதிதான். இது 100 பிரத்யேக டிக்கெட்டுகள் மற்றும் 200 நிலையான டிக்கெட்டுகள் போல் இல்லை. கவலைப்படாதே, டிக்கெட்டுகள் அவ்வப்போது டெலிவரி செய்யப்படும். உங்கள் இறைவன் பயணத்தில் சில மைல்கற்களை நீங்கள் அடைந்தவுடன் மேலும் பல கிடைக்கும். இப்போதைக்கு அவற்றை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களிடம் ஏற்கனவே உள்ளவற்றில் கவனம் செலுத்துங்கள். அட்லஸ் கண்களைச் சுருக்கினார். சரி, நான் உண்மையில் கச்சாவை எப்படி பயன்படுத்துவது? ஒரு டிராவிற்கு அதிகபட்சம் 10 டிக்கெட்டுகளை பயன்படுத்தலாம். நான் அதை எப்படி தூண்டுவது? டிக்கெட்டை எறியுங்கள். இது தானாகவே செயல்படும். அட்லஸ் மீதமுள்ள டிக்கெட்டுகளை புதிதாக திறக்கப்பட்ட இன்வெண்டரியில் பதுக்கி வைத்தார். பின்னர் 10 தங்க நிறங்களை மீண்டும் வெளியே எடுத்தார். அப்படியானால் சரி, காத்திருப்பதில் அர்த்தமில்லை. இதைச் செய்வோம். பிரத்யேக கேரக்டர் பேனரில் பிரத்யேக டிக்கெட்டுகளை ஆக்டிவேட் செய்யுங்கள். அவர் தங்க அட்டைகளை காற்றில் வீசினார். 10 டிக்கெட்டுகள் நடுவானில் சுழன்று ஒரு வட்டத்தை உருவாக்கின. ஒவ்வொன்றும் ஒளிர்ந்தன, அவற்றின் முதுகு வெவ்வேறு வண்ணங்களில் ஒளிரும். சில மந்தமான பழுப்பு, சில மின்னும் ஊதா, மற்றும் ஒரு பிரகாசமான, கண்மூடித்தனமான சிவப்புடன் எரியும். காத்திருங்கள், வழி இல்லை. நீங்கள் 7 ரேங்க் பி உருப்படிகள், 2 ரேங்க் ஏ உருப்படிகள் மற்றும் 1 ரேங்க் எஸ் உருப்படியை பெற்றுள்ளீர்கள். நான் உண்மையில் எனது முதல் முயற்சியிலேயே ரேங்க் எஸ் எடுத்தேன். சரி, ஜாக்பாட். இந்த டிக்கெட்டுகளுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஆசிரியர் குறிப்பு நகைமுகம். அன்பான வாசகர்களே, நீங்கள் கதைக்குள் நுழைவதற்கு முன் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு நீண்ட வடிவ தொடர், மேலும் ஒரு பெரிய படத்தை நோக்கி நான் உருவாக்கி வருகிறேன். எனவே நீங்கள் வாயிலுக்கு வெளியே பாரிய போர்களை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் இறுக்கமாக தொங்கவிடுங்கள். தீவிரமான லார்ட் போர்கள் உண்மையில் அத்தியாயம் 50 ஐ சுற்றி சூடாகத் தொடங்கும். அதுவரை ஏராளமான அடித்தளம், வளர்ச்சி மற்றும் உலகை கட்டமைக்க எதிர்பார்க்கலாம். இந்த புத்தகம் action, kingdom building, LitRPG, romance, harem, comedy மற்றும் ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் ஆகியவற்றை கலக்கிறது. இது வேகத்தை புதியதாகவும் கதையை டைனமிக்காகவும் வைத்திருக்க வடிவமைக்கப்பட்ட கலவையாகும்.
உங்களில் சிலர் ஆரம்ப வேகம் மெதுவாக இருப்பதாக உணரலாம். ஆனால் என்னை நம்புங்கள், இது வேண்டுமென்றே. அத்தியாயம் 30க்குள் 1000 பேர் கொண்ட படைக்கு தலைமை கதாபாத்திரம் தலைமை தாங்குவார் என எதிர்பார்க்க வேண்டாம். நான் சொல்வது அப்படிப்பட்ட கதையல்ல. நான் ஒரு விஷயத்தை வலியுறுத்த விரும்புகிறேன். இங்கே பக்க எழுத்துக்கள் வெறும் பின்னணி எப்ஸ்கள் அல்ல. அவற்றை கவனத்துடன் எழுதியுள்ளேன். அவர்கள் ஆழம், ஆளுமைகள் மற்றும் MC உடன் அர்த்தமுள்ள தொடர்புகளை கொண்டுள்ளனர். தொழில்நுட்ப ரீதியாக கதையை சீராக வைக்க நான் கடுமையாக உழைத்திருக்கிறேன். எனது கூகுள் ஷீட்ஸில் குறிப்புகள் மற்றும் உலக விவரங்களின் முழு தொகுப்பையும் நேர்த்தியாக ஒழுங்கமைத்துள்ளேன். எனவே நீங்கள் முழுவதும் உறுதியான தொடர்ச்சியை எதிர்பார்க்கலாம். கருத்துகளில் ஏதேனும் எண்ணங்கள் அல்லது கேள்விகளை விடுங்கள். நான் உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன்.